குழுவின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாளை மதியம் 12 மணி அளவில் சூலூர் வைத்தீஸ்வரன் ஆலயத்தில் மிகப்பெரிய அன்னதான நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. அனைத்து மக்களும் கலந்து கொண்டு முருகன் அருள் பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.
இந்த கருப்பன் பாடலுக்கு கேட்டதும் உடனடியாக மாலையை கொடுத்து கருப்பன் பாட்டுக்கு ரூபாய் நடமாடிய நண்பருக்கு நெஞ்சார்ந்த நன்றி, பூங்களை அறியவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பாடலை பாராட்டி ரூபாய் 500 கருப்பராயனுக்கு காணிக்கை செலுத்தப்படுகிறது. பூக்கடை ரவி சார்பிலே இந்த நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொடுத்திட்ட அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். டிஜே முறையிலே நமக்கு இசை நிகழ்ச்சி நடத்தி கொடுத்த ஆனூர் சவுண்ட் அண்ட் லைட்டிங் செட்டிங் சார்பில் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சேவை செம்மல் அண்ணன் இளமுருகன் அவர்கள் இந்த கருப்பராயனுக்கு காணிக்கையாக ரூபாய் 500 வழங்குகிறார்கள். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணா கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருந்துச்சா? தருண் வாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பேருதவி செய்த நமது இந்த ஸ்டேஜை அருமையாக அமைத்துக் கொடுத்த பிவிசி பந்தல் ரவி அவர்களுக்கும், இந்த மேடையை சிறப்பாக நடத்தி கொடுத்த டால்பின் ஈவெண்ட், இந்த நிகழ்ச்சியை இத்தனை நேரம் உங்களுக்கெல்லாம் இருக்கைகள் அமைத்து வந்திருந்தவர் யாரும் நிற்காம நான் நல்லா ஜாலியா உட்கார்ந்து கேட்கிற அளவுக்கு பண்ணி கொடுத்த தமிழ்ச்செல்வி டென்ட் உரிமையாளர் தர்மராஜ் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணா, போர்டு கொஞ்சம் தள்ளி வாங்க கொஞ்சம். ஏப்பா தம்பி, நீங்க சேரியா ஒரு போர்டு தமிழ் கொஞ்சம் சார் சப்போர்ட் பண்ணி ரூம் ரூம் இல்ல கொஞ்சம் எடுத்து எடுத்து சார் அங்கே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இத்தனை நேரம் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய அத்தனை நண்பர்களுக்கும் காவல்துறைக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளை மதியம் 12 மணி அளவில் அருள்மிகு தையல் நாயகி உடனமர் வைத்தீஸ்வரன் ஆலயத்திலே சுயம்பு மூர்த்தியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற வைத்தீஸ்வரன் ஆலயத்திலே அன்னதான நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலே அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கார்த்திக்.
இறங்கி இறங்கி அப்படியே இறங்கி, ஒன்றும் பிரச்சனை, இறங்கி அது இறங்கி, அவ்வளோதான்.
இந்த நமக்கு ரெண்டு நடனங்களை இறைவனாக காட்சியளித்த ராஜா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அமுதராகம் இசைக்குழு நண்பர்கள் அனைவருக்கும் செந்திலோடு வருகை தந்து அனைத்து பாடல்களையும் பாடி சிறப்பாக நடத்தி கொடுத்துட்ட பாடலுக்கும் சூலூர் ஆறுபடை முருக பக்தர் குழுவினுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் அவர்கள் புகழ் ஓங்கட்டும், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். நாளை மதியம் 12 மணி அளவில் சூலூர்.
ஏய் ராமு, இந்தலவா ராமு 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 ஒண்ணு சிந்தலவா. ஏய் ராமு ஒண்ணு சிந்தலவா. ஏய் ராமு ஒண்ணு சிந்தலவா. ஒண்ணு சொன்னியா எப்பண்டு? இல்லையா?
தனியாடுங்க.